மக்களே, இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா முருங்கைக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். இது வந்து இட்லி தோசைக்கெலாம் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சாப்பாடு கூட பிசைஞ்சிட்டு சாப்பிட்டுக்கிற மாதிரி ஒரு டிஷ் தான். Murungaikeerai Chutney தான் இன்றைக்கி சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க, ஒரு அட்டகாசமாக சூப்பராக செஞ்சிடலாம்.
மக்களே, இப்போது சட்னி பண்ணுறதுக்காக தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மீடியம் சைஸில் வெங்காயம் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பூண்டு வந்து ஒரு 20 பல் பூண்டு, காரத்துக்காக 3 வரமிளகா, ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து ஒவ்வொன்றா நம்ம தாளித்து எடுத்துக்க போகிறோம். அப்புறம் Murungaikeerai இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம போட்டு தாளித்து வணக்கி எடுத்துக்க போகிறோம் சட்னிக்காக. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடாகிற டைமிங்கில் பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். 20 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுந்து ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கருகிராமல் ஒரு பொன் நிறத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், பூண்டு கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் வதங்கினோன்னே வெங்காயத்தை வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் சேர்த்த உடனே கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும், அப்போ தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து வதங்கினதும் காரத்துக்காக வச்சுருக்க 3 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 2 சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸுக்கு அதையும் சேர்த்துக்கோங்க. புளி போட்டு பண்ணால் நல்லா டேஸ்டியாக வரும். இதையே நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வாரத்துக்கு ஒரு 3 டைம் 4 டைம் முருங்கைக்கீரையெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து போன் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நல்லா அவங்க போன் வந்து வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கினதும் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வதங்கணும். வதங்கிருச்சுன்னா நல்லா சுருங்கி கொஞ்சமாக ஆயிரும். 2 கைப்பிடி போட்டது வந்து உங்களுக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். பாருங்கள், இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஆற வச்சுட்டு நம்ம சட்னியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வணக்கினதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சட்னிக்கு தேவையான உப்பை வந்து இந்த டைமில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். உப்பு தேவையான அளவு உங்களுடைய ருசிக்கு தகுந்தாப்புல நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து சட்னியை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. அரைக்கும் போதே உங்களுக்கு வாசனை வந்து சூப்பராக வரும். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், வேறு மிக்சி ஜார்லேருந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து வச்சாச்சு, சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்து இதில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், தாளி அடுப்பு பற்ற வச்சுட்டு தாளிப்புக்காக ஒரு சின்ன தாளிப்பு கடாய் வச்சாச்சு. அதில் தேவையான அளவு வந்து ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதும் அதில் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்து பருப்பு சேர்த்துட்டு இந்த உளுந்து வந்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரியுது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சதும் இதோடு ஜீரகம் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துனாலே போதும். நல்லா வாசனைக்காக தான் நம்ம சேர்க்க போகிறோம். அப்புறம் இது கூடவே வரமிளகா வந்து ஒரு மூணு வரமிளகாயை வந்து இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன். கிள்ளி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த தாளிப்பை வந்து சட்னியில் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான். ஒரு சுவையான ஹெல்த்தியான Murungaikeerai Chutney ரெடி. இது வந்து நீங்கள் இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது சாப்பாட்டுக்கு கூட நீங்கள் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாப்பாட்டில் சாப்பிடும்போது ஒரு நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஒரு ஸ்பூன் விட்டுட்டு பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்பவும் உடம்புக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அடிக்கடி வாரத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் சேர்த்துக்கோங்க. இரும்பு சத்து அதிகம் உள்ளது. அதுபோக கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாம் நிறைய முருங்கைக்கீரை அதிகமாகவே இருக்குது. சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். சாப்பிடும்போது நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்து, எனர்ஜியும் அதிகமாக கிடைக்கும். இது மாதிரி சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் மக்களே. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.